ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை 23வது பாசுரம். போன பாசுரம் அங்கண்மாஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்தினின் பள்ளிக்கட்டி கீழே வந்து தலை பெய்தாற்போல் அப்படின்னு சொன்ன மாதிரி நாங்களும் வந்தோம் அப்படின்னு சொன்ன மாதிரி இந்த பாசுரத்தில் பாருங்கள். இப்போ பெருமான் முழிச்சுட்டான் அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த பாசுரம் எப்படி இருக்குது? மாரி மலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ புகை பூவண்ணா உன் கோயில் நின்றிங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேரோர் எம்பாவாய். மாரிமலை முழஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டு போதருமா போலே நீ புகை பூவண்ணா உன் கோயில் நின்றிங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். மாறினா மழைக்காலத்தில் வருஷ ருத்து மழை பெஞ்சின்ட்டுருக்கு, அவ்வளோ சுலபமாக இங்கே எங்கே சஞ்சாரம் பண்ண முடியாது. இப்போ சிட்டியில் கூட நீர்லாம் தேங்கி வண்டிகள்லாம் ஓட முடியாத ஒரு நிலைமை. அப்படிப்பட்ட ஒரு மழை, அப்படிப்பட்டு நீர் தேங்கி இருக்கிறது மலைப்பகுதிகளில். அப்போ மலை முழஞ்சில் மலையில் இருக்கிற ஒரு குகையில் மன்னி கிடந்துறங்கும். மன்னி கிடந்துனா ஒரு வேலையும் செய்ய முடியாது, வெளியில் போக முடியாது. அதனால் குடும்பத்தோடு ஜாலியாக மன்னின்னா ரொம்ப ஆழ்ந்து ரொம்ப போகித்து மனு தூங்கின்னு இருக்கிற சீரிய சிங்கம், சிறப்பு மிக்க சிங்கம். அது சாதாரண சோம்பேறி சிங்கம் இல்லை, ரொம்ப கம்பீரம் மிக்க சீர்மையுடைய சிங்கம். அது என்ன பண்ணுறது? மாறி மழைக்காலத்தில் மலையில் இருக்கும் குகையில் தன்னுடைய குடும்பத்தோடு மன்னி கிடந்து உறங்கும், நன்னா தூங்கிட்டு இருக்கு. இப்போ திடீர்னு அறிவுற்று தீ விழித்து திடீர்னு அழிவு வந்தது. அதுக்கு என்ன அறிவு வந்ததுன்னா, இந்த கெட்ட சொப்பனத்துலேருந்து முழிச்சுக்கிற மாதிரி அப்படி கூட புரிஞ்சுக்கலாம். அடையடே நம்மளுடைய பேட்டையில் யாரோ பகைவர்கள் வந்துட்டாலோ அப்படின்னு திடீர்னு ஒரு உணர்ச்சி வந்தது. உடனே அறிவு தீ விழித்து நெருப்பு பறக்கும்படியாக தன் கண்களை விழித்தது அந்த சிங்கம். வேரி மயிர் பொங்க, அதனுடைய பிடரி மயிர் இருக்கா, அதான் வேரி மயிர் பொங்க. இது சிங்க ஜாதிக்கு ஜாதி மாறுபடும், சில ஜாதி கொஞ்சம் கூட இருக்கும், கற்பனை பண்ணிக்கோங்க. அப்படி தலையை ஆட்டி வேரி மயிர் பொங்க சிலுக்கும்படி எப்பாடும் பேருந்துதறி, எப்பாடும் நாலா பக்கத்துலேயும் அப்படி இப்படி அசைஞ்சு தன்னோட உடம்பு இப்போ நிலைமைக்கு வந்து கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி எப்பாடும் பேர்ந்து உதறி சரீரத்தை உதறி மூறி நிமிர்ந்து, மூறி நிமிர்ந்து தான் சோம்பல் முறிச்சுக்கிறது. இந்த சில சமயத்தில் இந்த நம்ம பார்க்கலாம், நாய்கள்லாம் அப்படி சோம்பல் முறிச்சுக்கும். அவ ரெண்டு காலையும் முன்னாடி நீட்டு வச்சுட்டு இப்படி வளைஞ்சு நிற்கும். அந்த மாதிரி சோம்பல் முறித்து, அதாவது மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு கர்ஜனை செஞ்சுட்டு புறப்படும். முழங்கி புறப்பட்டு போதருமா போலே, வெளியில் போய் என்ன நிலமை பார்க்கலாம் அப்படின்னு கிளம்புவோம். எப்படி மூறி முழங்கி, ரொம்ப முழங்கின்னா கர்ஜனை செஞ்சுட்டு வெளியில் கிளம்பி போய் போகும். அவர் மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே. அப்போ இயற்கை நிலை எப்படி இருக்குது, ரியாலிட்டி கிரவுண்ட் சுச்சுவேஷன் எப்படி இருக்குது, நாம் உட்காந்து ரொம்ப நாள் தூங்கிட்டோம், ராஜா ஒல்லி, அதனால் சுற்று வட்டாரம்லாம் பார்க்குறதுக்கோசரம் கிளம்பி புறப்படுமாம் சிங்கம். அதுதான் அர்த்தம். அதான் இப்போ உங்களை அர்த்தமாக நினைக்கிறேன். மாரிமலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே. போதருமா அது கிளம்பி போகிற மாதிரி நீ பூவை பூவண்ணா, பூவை பூவண்ணா காயாம்பூ நிறத்தை உடைய பெருமானே, நீ என்ன பண்ணணும்? கோயில் நின்றிங்கனே போந்தருளி, உன்னுடைய திருக்கோவிலேருந்து கிளம்பணும் நீர். இந்த திருக்கோயிலும் குகையும் ஒன்று தான். அம்மா கோவில் ரொம்ப வசதியான இடம்தான், ஆனால் வெளியில் வந்தால் கொஞ்சம் அசௌகரியம்லாம் இருக்கும். அதே மாதிரி தான் சிங்கத்துக்கும் குகைன்னா எல்லா வசதிகளும் இருக்கிற இடம். அது மாதிரி கொஞ்சம் பிரயத்தனப்பட்டு வெளில வந்து கோயில் நின்றிங்கனே போந்தருளி, இங்கே இந்த இடத்துக்கு எழுந்தருளி சீரிய சிங்காசனத்திருந்து, சீரியன்னா அழகு, அழகுமிக்க சீர்மையான சிங்காசனத்தில், சிங்காசனத்தில்னா கோப்புடையன் இருக்கா, கோப்புடையன்னா பெருமை மிக்க அழகுடைய சிறந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். எங்கள்கிட்ட கேளு, எங்களுக்கு என்னென்ன வேணும்னு அதெல்லாம் அதை கொஞ்சம் ஆராய்ந்து, இது நமக்கு தேவை எக்ஸ்ட்ரா, ஆறாயிரத்தில் உங்களுக்கு அர்த்தம் புரியுறது. அதை கரெக்டாக இத்தனை குவான்டிட்டி கொடுக்கணும், இப்போ கொடுக்கணும், இன்னைக்குள்ளே வரணும், அப்படி இப்படின்னு டைம் எல்லாம் இருக்கான், யார்கிட்ட போய் சேர்க்கணும், இதெல்லாம் தான் ஆறாயிரம். ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய், அதற்கேற்றாற்போல் அவற்றை அருள வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். இதுதான் பேசிக்கான ஐடியா. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, ராமாயணத்துலேருந்து ஒரு ரெஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. இந்த சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் பண்ண அப்புறம் அவர் ராஜ்யத்துக்கு போயிடுற. ராமனும் லக்ஷ்மணனும் மால்ய பருவத்தில் காத்துட்டுருக்காங்க. மழை காலம் முடிஞ்ச அப்புறம் தான் நம்ம மேற்கொண்டு ப்ரொசீடு பண்ணலாம் சீதையை தேடுற விஷயம். புரிஞ்சுதா? எப்படி அங்கே போகிறது, இதெல்லாம் விஷயத்தையும் பின்னாடி டிஸ்கஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு சுக்ரீவ மகாராஜா போயிட்டார் ராஜ்யத்துக்கு. ராமனும் லக்ஷ்மணனும் அந்த பர்வதத்தில் மழை பெய்யறதை பார்த்துட்டு ஒரு மாதிரி யோஜனையில் இருந்தான். அப்புறம் தான் ஆவாஸ் வரல. அதுக்கப்புறம் சுக்ரீவன்ட்ட ஒரு அனுமான் வழியாக உணர்த்தி சுக்ரீவ மகாராஜா வந்து சேர்ந்து அதுக்குள்ளே மழையும் நின்று போயிடுது. இந்த சுச்சுவேஷனை சொல்கிறார். அந்த சுக்ரீவன் எப்படி இருந்தானோ அது மாதிரியாக இந்த சிங்கம் மன்னி கிடந்துறங்கிறது மாரிமலை முழஞ்சில். அதே சமயத்தில் அதுவும் உணர்வு பெற்று, அனுமான் வழியாக உணர்வு பெற்று அந்த சுக்ரீவ மகாராஜா எப்படி கிளம்பினானோ சீதையை தேடுவதற்கு, ராவணனுடன் சண்டை போடுவதற்கு, அது மாதிரியும் நாம் புரிஞ்சுக்கணும். அது மாதிரி அங்கே சீதையினுடைய துயரம் தீர்ந்தது, இங்கே எங்களுடைய துயரம் எங்களுடைய தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்வாய் கண்ணா அப்படின்னு கூப்பிட்றான்னு புரிஞ்சுக்கலாம். இதான் எக்ஸ்ட்ரா இந்த பாசுரத்துக்கு. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். மாரிமலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரிமயிர் பொங்கையப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்றுங்கனே பொந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.